SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி 14 தை மாதம் 1 இன்று பொங்கல் திருநாள். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் முன்னாடியே. இந்த பொங்கல் டயத்தை வந்து எந்த டயத்தில் வந்து நம்ம வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்று தை மாத பிறப்பே வந்து 8:57க்கு பிறகுதான் தை மாத பிறப்பு இருக்கின்றது. அது முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதமாக இருக்கின்றது. சூரியன் வந்து மகர ராசிக்குள் பிரவேசிக்கும் காலம்தான் என்ன வந்து தைப்பொங்கல். சரிங்களா? அப்போ எப்பன்னா 8:57க்கு அப்புறம் தான் வந்து அவர் பிரவேசிக்கிறார். அப்போ 9 மணிக்கு மேல் வந்து நம்ம பொங்கல் வைக்கலாங்க. மிக சிறப்பான நேரமாக இருக்கு பொங்கல். 9 மணி முதல் 10:30 மணி வரை. சரிங்களா? 9 மணி முதல் 10:30 மணி வரை பொங்கல் அன்று நாம் பொங்கல் விடுவதற்கு மிக சிறப்பான நேரம். சரிங்க, அந்த டயத்தில் ஏதாவது வேலைகள் இருக்கும், அந்த டயத்தில் கரெக்டாக டைம் ஆகிடும் அப்படின்னா மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, 1:30லிருந்து 3 மணி வரைக்கும். அதுக்கு முன்னாடி பூஜைகளுக்கான தேவையான விஷயங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருங்க. ஓகேங்களா? பொங்கல் எல்லாமே ரெடி பண்ண உடனே கரெக்டாக நம்ம அந்த டயத்தில் சாமியை கும்பிட்டுட்டு தாராளமாக உணவருந்தலாம். அனைவருமே விருந்தாக உணவருந்தலாம். சரிங்களா? அப்போ பொங்கல் நாள் வந்து ஜனவரி 14 தை மாதம் 1 பொங்கல் வந்து காலையில் 9 மணி முதல் 10:30 மணி வரை, மதியம் வந்து 1:30 மணி முதல் 3 மணி வரைக்கும். ஓகேங்களா? சிறப்பான நேரமாக இருக்குது. இந்த டயத்தில் பொங்கல் வைங்க. இந்த வருடம் அனைவருக்குமே நல்ல ஒரு அற்புதமான வருடமாக மாறும். ஜனவரி 15 தை மாதம் 2 இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல். சில பேர் பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்று வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் பொங்கல் விட மாட்டாங்க. அதற்கு மறுநாளாக வரக்கூடியதை வந்து கிருஷ்ணன் பொங்கல், அதாவது மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவான் வந்து யாதவ குலத்தில், ஓகேங்களா, யாதவ குலத்தை வளர்ந்தவர், யாதவ குலத்தில் வளர்ந்த கிருஷ்ண பகவானால் அதனால வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் கிருஷ்ணர் பொங்கலை வந்து விடுவாங்க. அப்போ அந்த டயத்துல வந்து எப்பங்க பொங்கல் வைக்கலாம்? பொங்கல் அன்னைக்கு நீங்க சொல்லிட்டீங்க நாங்கள் வந்து கிருஷ்ணர் பொங்கல் வைக்கிறோம். கிருஷ்ணர் பொங்கல் வைக்கிறது வந்து எந்த டயத்தில் விடலாம் அப்படின்னா ஜனவரி 15 தை மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் பொங்கல் வந்து காலையில் 6 மணி முதல் 7:30 மணி வரை. ஓகேங்களா? ஏங்க ரொம்ப ரொம்ப அதிகாலையிலே சொன்னால் நம்ம அதுக்கான டைமிங் கரெக்டாக பண்ண முடியாது அப்படின்னா கவலையப்படாதீங்க. அதற்கடுத்ததாக 9 மணி முதல் 10:30 மணி வரைக்குங்க. சரிங்களா? இது மிக மிக சிறப்பான நேரம். இந்த டயத்தில் வந்து காலையில் பொங்கல் வைங்க, கிருஷ்ணர் பொங்கல் வைங்க. கிருஷ்ணர் பொங்கலை வச்சு நல்லா ஆனந்தமாக வந்து உணவருந்தலாம் அனைவருமே. சரிங்க, மாடுலாம் வச்சுருப்போம் நம்ம. அந்த நமக்காக உழைக்கக்கூடியது தான் பார்த்தீங்கன்னா வந்து மாடுகள். சரிங்களா? அவங்களுக்காக வருடத்தில் ஒரு நாள் அவர்களை கொண்டாடக்கூடிய நாளாக இந்த மாட்டுப் பொங்கல் திருநாள் வருகின்றது. நமக்காக வருடம் முழுவதும் உழைக்கக்கூடிய அந்த ஜீவனுக்காக ஒரு நாள் ஒதுக்குறோம். சரிங்க, அந்த மாட்டு பொங்கல் டயத்தை வந்து எந்த டயத்தில் வைக்கலாம்னா மதியத்துக்கு மேலே தான் வந்து நம்ம வைக்கணும். மதியம் வந்து 1:30 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் இந்த நல்ல நேரமாக இருக்குங்க. சரிங்களா? இந்த டயத்தில் வந்து நீங்கள் கிருஷ்ணன் பொங்கலும் வைக்கலாம். சரிங்களா? மாட்டு பொங்கலும் வைக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து இந்த நாளில் வந்து தாராளமாக இந்த நேரத்தில் பண்ணுங்க. அதாவது மாட்டு பொங்கல் வந்து காலையில் 6 மணி முதல் 7:30 மணி வரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9 மணி முதல் 10:30 மணி வரை.
மதியம் வந்து 1:30 மணியிலேருந்து 4:30 மணி வரைக்கும் வந்து நல்ல டைமாக இருக்குது. அந்த டயத்தில் மாட்டு பொங்கல் வந்து கொண்டாடுங்க. மாடுகளுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே பண்ணி எல்லாமே நல்லா சந்தோஷமாக இந்த நாளை ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்கள், மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.